ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இறுதி கட்டம் இது. என் கைகளை தொட்டுவிடு. உனக்கான மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சி உன்னை தேடி வரும் என் செல்லமே. இது உனக்கான பதிவுதான். தவறு நடக்கின்றது என்று தெரிந்தும் சகித்து கொண்டே போகும் வரை உனக்கான மரியாதை எங்கும் கிடைக்காது. சிலரிடம் பேச வேண்டிய இடத்தில் நீ பேசியேதான் ஆக வேண்டும். இல்லை என்றால் உனக்கான மதிப்பை நீ இழந்துதான் ஆக வேண்டும். சகிப்புத்தன்மைக்கும் அடிமைத்தனத்திற்கும் வித்தியாசத்தை முதலில் தெரிந்து கொள். இல்லை என்றால் பந்தி இலை முடிந்த வாழை இலை போல வேலை முடிந்ததும் நீயே உன்னை தூக்கி எறியப்படுவாய். பிறரை வெல்வதை விட நம் பலவீனங்களை நாம் வெற்றி கொள்வதே நல்லது. மறந்து செல்வதும் கடந்து செல்வதும் தான் இந்த உலகத்தில் தலை சிறந்த மருந்து. அறிவால் சாதிக்க முடியாததை அன்பால் சாதித்துதான் பாரேன். சில நேரங்களில் யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அறிந்து கொள். நீ மாற்றமடைவாய் நிச்சயமாக. அது எந்த உறவாக இருந்தாலும் சரி, உண்மையில்லாத உறவுகளுக்காக உன் மனதை புண்படுத்தி கொள்ள வேண்டாம். ஏனென்றால் இதனால் பாதிக்கப்படுவது நீ மட்டும்தான். கொடுப்பது கடவுள் என்பதை உணர்ந்தால் கிடைப்பது எதுவும் குறையாது. நீ புரிந்து கொள்ளும் உறவை விட உன்னை புரிந்து கொள்ளும் உறவை யோசித்து நேசித்து பழகு. அது உன்னை காயப்படுத்தாது. நீ தயங்கும் இடம் மட்டுமே தடைகளாக தெரியும். துணியும் இடங்கள் தடைகள் எல்லாம் தூசியாக மாறும். ஆகவே துணிந்து செயல்படு என் செல்லமே. சில இடங்களில் நல்லதையே நடந்ததையே யோசித்து கொண்டு இருக்காத அளவுக்கு அதிகமாக யோசிக்கிறதும் கெடுதல்தான். கவலையை மறந்து உன் செயல்களில் முழுதாக ஈடுபடு. உனக்காக உன் சாயப்பா நல்ல நிம்மதியை தருவேன் என் செல்லமே. அதே நேரத்தில் என் செல்ல பிள்ளையின் மன அழுத்தங்களை நான் எப்படி உணராமல் இருப்பேன்? இந்த கஷ்ட காலத்தில் யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வருந்தாதே. நீ என்னை கரம் குவித்தால் ஓடி வரும் இந்த சாயப்பா உன் விதையை அவ்வப்போது மாற்றிக்கொண்டிருக்கும் கலியுக சாயப்பாவும் நான் தானே. உனது இன்னல்களை அளிக்கும் இந்த சாயப்பா உனது கோபத்தின் போது வெளிப்படும் அக்னியும் துக்கத்தின் போது வெளியாகும் கங்கையுமாக நான் இருக்கிறேன் என் செல்லமே. என்னை முழுமையாக நம்பு. நம்பும் பட்சத்தில் உனக்கானதை எல்லாம் உன் சாயப்பா இலகுவாக உனக்கு நடத்தி காட்டுவேன். ஆகவே இனி உன் கண்ணீரும் கவலையும் காணாமல் போகும் நேரம் வந்துவிட்டது.
வாழ்க்கையில் எப்பவுமே இரண்டு வழிகள் இருக்கும். அதே போலத்தான் உன் பிரச்சனைகளுக்கான காரணங்களையும் அது வந்த வழிகளையும் இந்த சாயப்பா நன்கு அறிவேன். வந்த பிரச்சனைகள் நிச்சயம் உன் வாழ்வில் நிலையாக இருக்கப் போவதில்லை. அப்படி நிலையாக இல்லாத ஒரு விஷயத்திற்கு ஏன் உன் பொக்கிஷமான நேரத்தை வீணாக்குகிறாய்? உன் வாழ்வில் வரும் இடையூறுகளும் சிக்கல்களும் இருந்த இடமே தெரியாமல் போகப் போகிறது. உன் கண்ணீரும் கவலையும் காணாமல் போகப் போகிறது. ஆனால் அவைகள் உன் மனதில் ஏற்படுத்திய ஆறுதல், பக்குவம், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற அனைத்தையும் உன்னிடமே விட்டு செல்லும். இவை அனைத்தும் உன் வெற்றிகரமான வாழ்க்கைக்கு அடித்தளமாக அமையப் போகிறது. என் செல்லமே, உன்னை இந்த சாயப்பா வானுயர உயரச் செய்வேன். உன் எண்ணங்கள் எல்லாம் வண்ணங்களாகும், அனைத்தும் உன் வசமாகும். என் செல்லப்பிள்ளை வேண்டிய அனைத்தும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். உனக்கான நேரம் இது. நீ வளமாகவும் நலமாகவும் வாழ்ந்து நல்லபடியாக முன்னேறுவாய். என் பிள்ளையின் வாழ்வின் கவலைகளுக்கே இடம் கிடையாது. இனி உன் வாழ்க்கையில் ஏக்கமும் கண்ணீரும் சிறிதும் இருக்காது. உனது துயரமெல்லாம் இந்த சாயப்பா போக்கிவிட்டேன். சற்று பொறுமையாக இரு. நம்பிக்கையை மட்டும் இறுக பற்றிக்கொள். எல்லாம் நல்லதாகவே இருக்கும். இதுவரை நீ பட்ட துன்பங்கள் எல்லாம் பொடிப்பொடியாக போகிறது. உன் வாழ்க்கையில் என்றைக்கு என்னை அப்பா, சாயப்பா, சாயி என அழைத்து என்னையே சரணாகதி அடைந்து விட்டாயோ அன்று முதலே உன்னை நான் என் பிள்ளையாக ஏற்றுக்கொண்டேன். அதனால் என் செல்ல பிள்ளையின் வாழ்வில் எப்படி இருள் சூழ விடுவேன்? பல கவலைகளை உன் மனதில் வைத்துக்கொண்டு வாடிப்போயிருக்கிறாய். ஆம் செல்லமே, அது பல்வேறு குழப்பங்கள் பதற்றங்கள் மத்தியில் போராடி வருகிறாய். உன் வாழ்க்கையில் இதுவரை நீ பயணித்த பாதையை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். சந்தோஷம் நிம்மதியை விட துன்பம் நிறைந்திருப்பது என்பதை என்னால் நன்கு உணர முடிகிறது. என்னால் மட்டுமே தெரியும் என் பிள்ளையில் எவ்வளவு பாரம் சுமக்க முடியும் என்று. ஆகவே கலங்க வேண்டாம். என்றும் இந்த சாயப்பா உன்னுடனே தான் இருக்கிறேன். நீ படும் துன்பத்தை பார்த்து முதலில் கலங்குவது நானாகத்தான் இருக்கும். உன்னுடைய வாழ்க்கைக்கு நிச்சயம் சரியான நியாயத்தை நான் வழங்குவேன். அதுவரை நீ சற்று பொறுமையாக காத்திருக்க வேண்டும். நம்பிக்கையோடு பயணிக்க வேண்டும். இதோ உன் சாயப்பா நான் இருக்கும்போது மனக்கவலை எதற்கு? பயப்படாதே. ஒரு நோயையும் உன்னை நெருங்க விட மாட்டேன். எந்த ஒரு நோயையும் உன்னை நெருங்க விட மாட்டேன். எப்போதும் உனக்கு துணையாக நான் இருப்பேன் என் செல்லமே. இதோ உனக்கான பல அற்புதங்கள் நடப்பதற்கு தயாராக காத்து கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் உன் கஷ்டங்கள் நினைத்து அழுது புலம்பியும் சோர்ந்து போயும் காத்துக்கிட்டு இருந்த உனக்கு இனிமையான உன் தேவையான அத்தனை விஷயங்களையும் செய்து கொடுப்பதற்காகத்தான் ஷீரடியிலிருந்து உன் சாயப்பா உன்னை தேடி வந்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளுமே சுப நிகழ்ச்சிகளாகவும் சுகமாகவும் இருக்கப் போகிறது. இதுவரைக்கும் நீ அனுபவித்த வழிகளை நான் பார்த்து கொண்டுதான் இருந்தேன் அல்லவா? இப்போது என் அற்புதங்களை நீ பார்க்கப் போகிறாய்.
என்னுடைய ஆசீர்வாதத்தோட உனக்கான அத்தனை விஷயங்களையும் உன் சாயப்பா வெற்றிகரமாக முடித்து கொடுக்கப் போகிறேன். இதுவரைக்கும் உனக்கு துணையாக இருந்த நான் இப்பொழுது நீ அறிந்தும் அறியாமலும் உனக்கான வேலைகளையும் உதவிகளையும் செய்து கொண்டே இருக்கப் போகிறேன். அதற்கு பதிலாக உன்கிட்டிருந்து உன் சாயப்பா என்ன எதிர்பார்க்கிறேன் தெரியுமா? உன்னுடைய தூய்மையான அன்பையும் பக்தியையும் மட்டும்தான். ஒரு தாய்க்கு எத்தனை பிள்ளைகள் இருந்தாலும் எல்லோரிடமும் எப்படி ஒரு மாதிரியான அன்பை கொடுப்பார்களோ, யாருக்கு எது தேவை என்று, எந்த பிள்ளைக்கு எது தேவை என்று பார்த்து பார்த்து செய்வார்களோ, அதே போலத்தான் நானும் உனக்கானது தேவை அறிந்து கொடுக்கப் போகிறேன். உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை நடத்தி கொடுத்து உன்னை பல நல்லதொரு வெற்றி அடைய செய்வதற்காகவே சீரடியிலிருந்து இதோ புறப்பட்டு வந்துவிட்டேன். என்னை நம்பி வந்த நீ எப்போ நீ சாயப்பா சாயி என்று பக்தியோடும் பாசத்தோடும் கூப்பிட்டாயோ, அந்த கணமே கடலுடன் ஆறு கலப்பது போல உனக்குள் இந்த சாயப்பா ஐக்கியமாகிவிட்டேன். உனக்கு செய்ய வேண்டியதை சரியான நேரத்தில் நான் செய்வேன்னு சொன்னது போலவே இப்பொழுது அதை செய்வதற்காகத்தான் ஷீரடியிலிருந்து வந்திருக்கிறேன். என்னுடைய உடலும் ஆன்மாவும் ஷீரடியில் இருந்தாலும் என் மனம் முழுவதும் என் பிள்ளைகளை சுற்றியே இருக்கும். நீ விரும்பியது உன்னை வந்து சேர தடையாய் இருக்கிற உன் கர்ம வினையை இப்பொழுது நான் தட்சணையாக பெற்றுக்கொள்ளப் போகிறேன். ஆகவே என்னுடைய ஆசீர்வாதத்தோடு உன் எண்ணங்களும் ஆசைகளும் நிச்சயமாக நிறைவேறும். இனி எல்லாம் தொடர்ந்து என் செல்ல பிள்ளைகளுக்கு நான் வெற்றிகளை மட்டும்தான் பரிசாக கொடுக்கப் போகிறேன். இதோ நீ நினைத்தபடி சந்தோஷமான வாழ்க்கையை வாழப்போகிறாய். உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.